ச்சே, வேலைக்கு வேற போகாமல் பெஜாராக இருக்குதப்பா. சும்மா உட்காந்து இங்கே ஈ தான் ஓட்டணும். ஈ ஏதோ குப்பை பேப்பர் இருந்த மாதிரி இருக்குது. என்ன இது பேப்பர்? இரு பிரித்து பார்க்கலாம். அங்கங்கே கிழிஞ்ச வேற இருக்குது. ஏதோ மேப் மாதிரி தான் இருக்குது. பொம்மை மேப்பா ஒரிஜினல் மேப்பான்னு தெரியலையே. இது கிழிஞ்சிருக்கிறத பார்த்தா ஒரிஜினல் மேப் மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? நம்ம பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகலாமா? ம் சரி, அவனுக்கு ஃபோன் போட்டு கூப்பிடலாம். நம்ம கேங் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரட்டும். ஹலோ டே மச்சான், டேய் எனக்கு ஒரு புதையல் மேப் கிடச்சிருக்குடா. அது ரியலாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம பிள்ளைங்களெல்லாம் கூட்டின்னு வந்துடு, போகலாம். டேய் மச்சான், நான் இங்கே கோவிலாண்ட இருக்கேன்டா. டேய் நம்ம பசங்களெல்லாம் கூட்டின்னு அங்கே வந்துடுறா. டேய்
என் மச்சான் ஃபோன் பண்ணுறானே. ஹலோ மச்சான், சொல்கிற மச்சான், என்னடா புதையல எங்கே? சரி வராரு, என் கேங் பசங்களை கூட்டின்னு.
ஃப்ரெண்டுக்கு ஒண்ணு நான் உயிரை கூட குத்திடுவேன். ஃப்ரெண்ட தொட்டாலே எல்லாரையும் அச்சிடுவேன். நண்பன் தானடா என்னுடைய.
ஹலோ மச்சான், எங்கடா வர? கோயிலாண்ட வந்துட்டேன்.
டேய் மச்சான் எங்கே இருக்கான் பாரா. டேய் வாங்கடா. டேய்
வணக்கம்டா மாப்பிள்ள. என்னடா மாப்பிள்ள? என்ன
டேய் மச்சான் வாங்கடா. டேய் ஏன்டா பேக்கில் எடுத்துன்னு வந்துக்கிற நீ?
புதையல் வேட்டைக்கெல்லாம் இப்படி தாண்டா போகணும்.
டேய் மாப்பிள்ள பாருடா. டேய் இதானே மேப்பு. நான் இங்கே சும்மா தான் உட்காந்துருந்தேன். அப்படியே காற்றுக்கு வந்துச்சு. என்னன்னு பார்த்தா இந்த மேப்பு. இங்கே பாரு மாப்பிள்ள, இங்கே ட்ரெஷர் ஹண்ட் எழுதிக்குதா? இந்த இடத்துக்கு போனால் புதையல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே நம்ம ஊர்கிட்டே இருக்க இது இருக்கு பாரு மலை, அந்த மலைக்கிட்ட தான் போகணும். வா போகலாம்.
வாடா மாப்பிள்ள போலாம், எல்லாரும் கேங் பசங்க எல்லாரும் போலாம் வாடா.
பாருடா மாப்பிள்ள, இதுதான் நம்ம கிடைக்க வேண்டிய முதல் மலை. இந்த மலைக்கு பேர் பாம்பு பாறைன்னு தான் நினைக்கிறேன். அந்த மேப்பில் அப்படி தான் இருந்துச்சு, பாம்பு பாறைன்ட்டு. பாரு இதுதான் மலை. பார்க்குறதுக்கே அப்படியே சக்கத்தாக இருக்குது மலை.
ஆமாண்டா மச்சான், சரியா இருக்குது மலை. இதுதானே மச்சான் பாம்பு பாறை? இது கிடக்கணுமா?
இந்த பாறையில் என்னமோ எழுதிருக்கே, பாம்பு பாறை கடக்க வேண்டும் என்றால் நடனம் ஆட வேண்டும். அப்படின்னா என்ன தெரியலையே.
டேய் என்னடா மச்சான் இங்க இவ்வளோ பாம்பு இருந்தாப்பா சாமி, என்ன இவ்வளோ பாம்பு?
டேய் நான் செய்கிற மாதிரி ஏதாவது செய்யுங்கடா. டேய்
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணே, ஓ ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம்.
எப்படியோ பாம்பு பாறையை தாண்டிட்டோம் மச்சான். என்னடா பெரிய நெருப்பு காடு, வாடா பாத்துக்கலாம் டேய். நாம பார்க்காத காடா டேய், வாடா பாத்துக்கலாம் டேய்,
டேய் இந்த பாறையில் என்னமோ எழுதிருக்கு பாரா. டேய், நெருப்பு காட்டை கடக்க வேண்டும் என்றால் விசிறியால் தான் முடியுமா? அப்படின்னா என்னது யோசிக்கணுமே, என்னவா இருக்கும் தெரியலையே. சரி வா போய் பார்க்கலாம்.
பாத்துக்கலாம் வா மச்சான். என்ன பெரிய நெருப்பு காடு, நம்ம பார்க்காததா? என்னடா இப்படி பத்தி எரியுதப்பா சாமி.
டேய் சீக்கிரம் அந்த பேக் எடுத்து போடுறா. டேய் சீக்கிரம் போடுறா.
டேய் எது பண்றதா சீக்கிரம் பண்ணுடா டேய், இங்க சுத்தெல்லாம் எரியுதுடா, சீக்கிரம் பண்றா. என்னடா பண்ணிட்டு இருக்க பேப்பர் வச்சு டேய், இது விளையாடுற நேரமாடா டேய், சீக்கிரம் செய்டா. என்ன செஞ்சாலும் டேய் அப்பா சாமி, சீக்கிரம் செய்டா டேய்.
சீக்கிரம் நான் செய்கிற மாதிரி செஞ்சு என் பின்னாடியே வாங்கடா. டேய் சீக்கிரம் வாங்கடா, எல்லாரும் என் பின்னாடி வாங்கடா சீக்கிரம்.
சூப்பர்ரா, என்னடா எப்பட்றா உனக்கு இந்த ஐடியா வந்துச்சுப்பா, சூப்பர்ரா டேய் மச்சான்.
டேய் பேக் அங்கேயே விட்டு வந்துட்டான்டா. டேய் போய் எடுத்துன்னு வந்துடுறா. டேய் பேக். டேய்
ஓய் நானா நான்லாம் போடுறதில்ல, போடா டேய், போய் சுத்து காயுதுடா. சரி போய் எடுத்துனாரு உனக்காக. அப்பா சாமி, என்னடா இந்த நெருப்புல போயிட்டான்டா சாமி, என்ன வேக்குதாப்பா சாமி. இதோ இந்த இருக்கிற பேக் எடுத்துட்டு போனோம் அப்பா சாமி. ஏன்னா இப்படி அனல் அடிக்குதுடா சாமி. ஓ சாமி அப்பா சூத்து தீஞ்சிருச்சா சாமி. ஐயோ அப்பா.
டேய் சீக்கிரம் வாடா. டேய் என்னடா சூத்தெல்லாம் தீச்சிட்டு வந்திருக்காடா. டேய் டேய் சரி இப்பயே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நைட் இங்கேயே கேம்ப் போட்டுட்டு நாளைக்கு காலையில் போகலாம்.